இன்றைய ஓ லெவல் தினத்தில் இந்த ஓ லெவல் என்பது ஓ லெவல் எழுதுகின்ற மாணவர்களின் அடுத்த கட்ட, அதாவது வாழ்க்கையின் முக்கியமான ஒரு ஸ்டெப்புக்கு நகர்வதற்கான ஒரு பரீட்சை. இந்த பரீட்சையானது ஒவ்வொரு மனுஷன், அந்த மாணவர்களை தலைவிதியை அடுத்த கணம் அவர் லைஃப் ஸ்டைலை ஒட்டுமொத்தமாக மாற்றக்கூடிய ஒரு பரீட்சையாக தான் நான் கருதுகிறேன். ஆகவே இந்த பரீட்சையில் மாணவர்கள் கடும் பிரயத்தனம் எடுத்து இந்த பரீட்சையை என்ன விலை கொடுத்தாவது இதில் சக்ஸஸ் ஆகணும் என்று வாழ்த்தியவனாக, இன்னும் 5-6 நாட்கள் தான் மீதமுள்ள நாட்கள். இந்த 5-6 நாட்கள் உண்மையாகவே நீங்கள் சின்சியராக இதுக்கு முயற்சி செஞ்சீங்களா இல்லை நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறலாம். அது என்ன ஒரு ப்ரொவர்ப் ஒன்று இருக்கு, பெர்சிவரன்ஸ் ப்ரிவெயில்ஸ் என்று சொல்லுவாங்க. அதாவது விடாமுயற்சி வீணாகாது. இந்த விடாமுயற்சியை நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா, அந்த சின்சியராக நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் இதில் வெல்லலாம். இல்லை மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. ஆகவே இருக்கின்ற அந்த 5 நாட்களும் உங்களோட தலைவிதி இதுக்கு பிறகு என்னன்றதை இந்த எக்ஸாம் தான் தீர்மானிக்க போகுது. இந்த ஓ லெவல் எக்ஸாம் நீங்கள் முடிஞ்ச பிறகுதான் உங்களோட தலைவிதி அடுத்த ஆட்ட நடவடிக்கை நீங்கள் என்னத்துக்கு போகிறன்றதை நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான ஒரு பரீட்சையாக தான் நான் கருதுகிறேன். ஆகவே இந்த பரீட்சையில் முற்று முழுதாக வீணான விஷயங்களை இருந்து தவிர்த்து கொண்டு இந்த பரீட்சை எப்படியாவது என்ன விலை கொடுத்தாவது இதில் வெல்லணுமென்ற அந்த சின்சியர் இன்டென்ஷன் இருக்குமென்று சொன்னால் இதில் நிச்சயமாக வெல்லலாம் என்னை பொறுத்தவரையில். மேலும் மாணவராகிய உங்களுடன் ரெண்டு ஒரு விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். நான் வந்துட்டு ஒரு ஜனரஞ்சகமான ஆள். ஆனால் அதை நான் யாருக்கிட்டையும் காட்டிக்கொள்ள விரும்புகிறதே இல்லை. எல்லாம் நான் ஒன் மேன் ஷோவாக தான் இருக்கிற விரும்புகிறேன். அதே போல் மாணவராகிய நீங்களும் இந்த காலப்பகுதி உங்களுக்கு முக்கியமான ஒரு காலப்பகுதி. இதில் ப்ளஸ் மைனஸ் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. உங்களோட டீனேஜ் வந்துட்டு அப்படி ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு ஏஜ் உண்டு. அதில் ஏழுமான அளவுக்கு உண்மை நேர்மை, இதில் உண்மை எந்த வாழ்க்கையிலையும் தான் இந்த மெயின் மோட்டோ வந்துட்டு உண்மை நேர்மை. இது யாருக்கும் டிஸ்க்ளோஸ் பண்ணணுமே யாருக்கும் டிஸ்பிளே பண்ணணுமென்ற எந்த ஒரு தேவைப்பாடும் இல்லை. நம்மளுக்கு நம்மளை பற்றி தெரியும். அப்போ நம்மளோட கேரக்டர் என்ன, நம்மளோட இதுகள் என்ன, அந்த விஷயங்களை முன்னுக்கு என்ன இருக்குதுன்றதை பார்த்துக்கொள்ளணும். அதாவது உதாரணமாக ஒரு மொரல் சேவிங்ஸ் ஒன்று இருக்குது. என்ன சொல்லப்படுதுன்னா அந்த மொரல் சேவிங்ஸில் if wealth is lost, if wealth is lost, nothing is lost. And அப்போ காசு நம்மள்ட்ட இருக்குது, அது லொஸ்ட் ஆகிட்டேன்டா அது ஒன்றுமே லொஸ்ட் இல்லை. அதை நாம ரீகெயின், இதை நாம வேற ஒரு தொழிலை செஞ்சு இதை செஞ்சு அதை எடுத்துக்கலாம். ரெண்டாவதாக if wealth is lost, something is lost. ஏண்டா நம்மளோட சுகாதாரம், நம்மளோட ஹெல்த் வந்துட்டு லொஸ்ட் ஆகிட்டேன்னு சொன்னால் அது என்ன சொல்றது, ஒரு கன்சல்டன், ஒரு ப்ராப்பர் கன்சல்டனை வந்துட்டு கன்சல்ட் பண்ணி அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்க வேலை, in course of time it will be all right, நீங்கள் ரிகவர் ஆகிட்டீங்க கொஞ்ச நாளையால. But character is lost, everything is lost.
உங்களோட அந்த கரெக்டர் ஒழுக்கம் உங்களோட இல்லைன்னு சொன்னா, கரெக்டர் வந்துட்டு lost and everything lost because it is irreparable. அதை திரும்ப நம்மளால மீட்கவே இயலாது. போனது போனது தான். ஆகவே இந்த கரெக்டர் விஷயத்துல நாம மேக்சிமம் வந்துட்டு கடும் பிரயத்தனம் எடுக்கணும். ஏன்னா நம்மளோட என்வாயன்மெண்ட் வந்துட்டு நாம எப்படித்தான் இருந்தாலும் கூட அதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொண்டே இருக்கும். உதாரணமாக கிருபான் சார் சொன்னார், எங்கட வீட்டில் என்ன நான் செய்கிறேன்னு சொன்னாலும் எங்கட வீட்டில இருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். Because charity begin at home, charity begin at home. அப்போ எதை செஞ்சாலும் அது வீட்டில இருந்து தான். இப்போ ஹேண்ட்ஃபோன் பாவனை வந்து இந்த நாட்டில் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு மெயின் காரணம் ஹேண்ட்ஃபோன் தான். அதை நீங்கள் விளங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதால் இந்த வீட்டில் நான் ஹேண்ட்ஃபோன் பாவிக்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி கொடுக்கவே இல்லை, ஈவன் என் வைஃப் கூட. ஆனால் எந்த ஹேண்ட்ஃபோன் வந்தாலும் முதல் வாங்குறாலும் நான் தான் இருப்பேன். ஆனால் அதை மிஸ்யூஸ் பண்ணுறதும் இல்லை, யாருக்கும் கொடுக்கறதும் இல்லை. தங்கள் வீட்டில் எல்லாருக்கும் விஷயத்தை சொல்லிங்க, இப்படி இதால் பிரச்சனைகள் தோற்றுவிக்கப்படும். அதை இதுல இருந்து தவிர்க்க தான், வேற ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லை.
ஆகவே இந்த ஒரு பொன்னான சந்தர்ப்பத்தை நீங்கள் தவற விட்டேன்னா பாரிய கை செய்தப்படுவீங்க பின்னுக்கு. ஆகவே இதை கிடைச்ச ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் ஒரு நல்ல வழியாக அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் ஒரு உங்களோட டார்கெட் அச்சீவ் பண்ணி இந்த பாடசாலைக்கும் உங்களோட பேரண்ட்ஸுக்கும் இந்த ஊருக்கும் நீங்கள் நல்ல பேரை எடுத்து கொடுக்கணுமென்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.